சிங்கார சென்னையின் வரலாற்றில் இன்னொரு புதிய மைல்கல்லாக இணைகின்றது இந்திய விமானப்படையின் விமான கண்காட்சி என்பது. குறிப்பாக அக்டோபர் 8ஆம் தேதி இந்திய விமானப்படை நிறுவிய தினத்தை கொண்டாடும் விதமாக, அதாவது 92 ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் விதமாக சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட விமான சாகச கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் மெரினா கடற்கரையில் இன்று இந்த விமான சாகச கண்காட்சி என்பது சரியாக காலை 11 மணி முதல் நண்பகல் 1 மணி வரை நடைபெற இருக்கின்றது. இதையடுத்து நாளை மறுநாள், அதாவது வரும் செவ்வாய்க்கிழமை அக்டோபர் 8ஆம் தேதி விமானப்படை நிறுவிய தினமானது தாம்பரத்தில் இருக்கின்ற விமானப்படை அலுவலகத்தில் கொண்டாட இருக்கின்றது. இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரை முழுவதுமே காவல்துறை பாதுகாப்பில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று தான் குறிப்பிட வேண்டும். காவல்துறை மற்றும் இராணுவ படையினரின் முழு பாதுகாப்பில் இந்த மெரினா கடற்கரை சாலை கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. காரணம், ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் இந்த விமான கண்காட்சியை பார்ப்பதற்காக நேரில் வருகை தர இருக்கின்றார் இன்னும் சற்று நேரத்தில். அது மட்டுமல்லாமல் சரியாக 11 மணிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்களும் இந்த நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றனர். VVIPக்கள் என்று சொல்லக்கூடிய முக்கிய சிறப்பு விருந்தினர்கள் இந்த இடத்திற்கு வருகை தர இருப்பதால் காவல்துறை பாதுகாப்பு மிக கூடுதலாக போடப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் விமானப்படை, அதாவது முப்படைகளில் இருக்கக்கூடிய ஒரு படையான விமானப்படையின் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பாதுகாப்பு துறையிலிருந்து பல்வேறு அதிகாரிகளும் வர இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் விமானப்படையை சேர்ந்த மூத்த அதிகாரிகள், அலுவலர்கள் என பலர் வருகை தர இருக்கின்ற நிலையில் இங்கு காவல்துறை பாதுகாப்பு என்பது மிக வழக்கத்தை விட மிக கூடுதலாகவே போடப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 6000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பில் இருக்கின்றனர். அதாவது மெரினா கடற்கரையில் முன்னால் பிரதான சாலையில் வாகனங்கள் செல்லக்கூடிய பிரதான சாலை முழுவதும் தமிழ்நாடு காவல்துறையினர் கண்காணிப்பில் போடப்பட்டிருக்கின்றது. இதை தாண்டி நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இடமான கடற்கரையின் உள்ளே அமைக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள் முழுவதும் இராணுவ படையினரின் கண்காணிப்பில் கொண்டு வரப்பட்டு இரண்டு வகையான கண்காணிப்புகள் இங்கு மிக அதிகமாக பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 11 மணிக்கு நிகழ்ச்சி சரியாக தொடங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்ற சூழலில் பொதுமக்கள் காலை அதிகாலை முதலே தங்களது ஆர்வத்துடன் வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். காரணம், முன்னதாகவே வர வேண்டும். வரக்கூடிய பொதுமக்கள் 9 மணிக்கு முன்னதாகவே அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களில் தங்களது வாகனங்களை நிறுத்திவிட்டு வர வேண்டும் என்பது போன்ற பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்கள் அதிகாலையிலேயே ஆவலுடன் வந்து இந்த விமான சாகச கண்காட்சியை காண்பதற்கு வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். முக்கிய விருந்தினர்கள் வருகையை தாண்டி வரக்கூடிய அனைவருக்குமே ராணிமேரி கல்லூரி, அதாவது செய்தியை சேகரிக்கும் செய்தியாளர்களுக்கு கலைவாணர் அரங்கத்தில் வாகன நிறுத்தம் என பல்வேறு இடங்களில் வாகன நிறுத்தத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தருவார்கள் என்பதால் எவ்வளவு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கின்றதோ அதே அளவிற்கான மருத்துவ ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கு ஆம்புலன்ஸ்கள் அனைத்தும் வரிசையாக ஏராளமான ஆம்புலன்ஸ்கள் நிற்க வைக்கப்பட்டிருக்கின்றன. பெரியவர்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து தரப்பினரும் வருவார்கள் என்பதால் அனைவருக்கும் தேவையான மருத்துவ வசதி கிடைக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதால் அனைத்து ஆம்புலன்ஸ்களும் தற்பொழுது இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய இடத்திற்கு உள்ளே செல்வதை நாம் நேரலையில் பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் காவல்துறை பாதுகாப்பும் வரக்கூடியவர்களை சரியாக பரிசோதனை செய்து உள்ளே அனுப்புகின்றனர். முறையான பாஸ் இருக்கின்றதா, சரியாக வைத்திருக்கின்றார்களா என்பது போன்ற பல்வேறு கட்ட சோதனைகள் நடத்தப்படுகின்றது. VVIPக்கள் அமரக்கூடிய இடம் என்பது விவேகானந்தர் இல்லத்திற்கு எதிராக அமைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் பார்க்கலாம், VVIPக்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய இடத்திற்கு முன்னால் தான் பாதுகாப்பு அதிகம் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலிருந்து சுமார் ஒரு 500 மீட்டர் தூரத்திற்கு கடற்கரையின் அருகே பேரிகார்டுகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் அங்கு பார்ப்பதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னதாக இந்த விமான சாகச கண்காட்சிக்கான ஒத்திகை என்பது 3 கட்டமாக நடைபெற்றது. 3 கட்ட ஒத்திகையிலும் விமானங்கள் வரக்கூடிய நேரம், அதாவது இதில் 22 வகையிலிருந்து 72 வகை பிரிவு விமானங்கள் இந்த சாகச கண்காட்சியில் இடம்பெறுகின்றது. குறிப்பாக இந்திய விமானப்படை எவ்வளவு பலத்துடன் இருக்கின்றது, இந்திய பாதுகாப்பு எவ்வளவு பலமாக இருக்கின்றது என்பதை உலக அரங்கிற்கு இந்தியா எடுத்துச் சொல்லும் விதமாக இந்த விமானப்படை சாகச கண்காட்சியை குறிப்பிடலாம். காரணம், போர் விமானங்கள், இந்தியாவின் இலகு ரக விமானங்கள், அதிநவீன விமானங்கள், போர்க்காலத்தில் எதிரிகள் தாக்காமல் இருப்பதற்காக பாதுகாத்துக் கொள்வதற்கான விமானங்கள் என இந்திய பாதுகாப்பு படையின் ஒட்டுமொத்த அங்கமும் வகிக்கக்கூடிய படையாக இன்றைய தினம் அமைய இருப்பதால் அனைத்து பொதுமக்களும் மிக ஆவலுடன் இருக்கின்றனர். எதிரி நாட்டுகளை தாக்குவதற்கு மட்டுமல்ல, உள்ளூர் மக்களிடமும் இந்திய விமானப்படையின் பலத்தை காண்பிப்பதற்கு ஒரு சிறந்த சான்றாகவும் இந்த நிகழ்வு அமையும் என்று குறிப்பிடலாம். குறிப்பாக கடந்த காலங்களில் டெல்லியில் தொடர்ந்து அதிகமாக இந்த நிகழ்வு என்பது நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்தவரை 2003 இங்கு இந்த விமான சாகச கண்காட்சி நடைபெற்றது. அதனை அடுத்து தற்பொழுது நீண்ட இடைவெளிக்கு பிறகு தற்பொழுதுதான் மீண்டும் சென்னையில் நடைபெறுவதால் பாதுகாப்பும் சரி எதிர்பார்ப்பும் சரி மிக அதிக அளவில் எழுந்திருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருகை தருவார்கள் என்பதால் அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அதாவது வெயில் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் அவர்கள் கூலிங் கிளாஸ், குடை, குடிநீர் பாட்டில் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை கொண்டு வரும்படி ஏற்கனவே அறிவிப்பு என்பது அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் கடந்த ஒத்திகைகளின் போது இந்த விமானப்படையினரின் சாகசங்கள் என்பது பொதுமக்களை மிகவும் பெரிதாக கவர்ந்தது. அதில் குறிப்பாக அதாவது போர்க்காலங்களில் மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் இயக்கப்படக்கூடிய சூரியகிரண் என்று சொல்லக்கூடிய விமான சாகச குழுவினர் நிகழ்த்திய அந்த சாகச ஒத்திகை என்பது ஒத்திகையின் போதே பொதுமக்களை பெரிதும் கவரும் வண்ணம் இருந்தது. ஆகையால் இன்றைய தினம் ஒவ்வொரு போர் விமானங்களும் தங்களது சாகசத்தில் ஈடுபட இருக்கின்றனர். குறிப்பாக விமானப்படையை சேர்ந்த வீரர்கள் அனைவருமே பொதுமக்களுக்கு கண்களுக்கு இன்றைய நாள் விருந்து படைக்க காத்திருக்கின்றனர். இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ரஃபேல் மட்டுமல்லாமல் தேஜஸ், இந்தியாவின் இலகு ரக விமானம், பாரம்பரிய விமானம் முதல் அண்மையில் தயாரிக்கப்பட்ட அதிநவீன போர் விமானங்கள் வரை என 72 வகையான விமானங்கள் இன்றைய தினம் பொதுமக்கள் கண்களுக்கு விருந்து படைக்க காத்திருக்கின்றது. ஏற்கனவே ஒத்திகையின் போதே வானில் டைவிங் அடிப்பது, ஒரு எதிரெதிரே விமானங்கள் மோதும்படி வந்து பிரிந்து செல்வது போன்ற பல்வேறு காட்சிகள் ஒத்திகையின் போது பொதுமக்கள் மிகவும் ரசித்து பார்த்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை என்பது கூடுதல் சிறப்பாகவும் அமைந்திருக்கின்றது. ஆகையால் பொதுமக்களின் வருகை என்பது தற்பொழுது தொடர்ந்து அதிகரித்து வந்த வண்ணம் இருக்கின்றது. வரக்கூடிய பொதுமக்கள் முக்கிய விருந்தினர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு வராமல் இருப்பதற்காகவும் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தை குறிப்பிடுவதற்காகவும் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக குழந்தைகள் மத்தியில் இந்த விமான சாகசம் என்பது பெரிதும் கவரும் வகையில் அமைந்திருக்கின்றது. எதிர்காலத்தில் பாதுகாப்பு படையில் சேர்வதற்கான ஆர்வத்தை தூண்டும் விதமாகவும் இந்த சாகச கண்காட்சி அமையும் என்றும் குறிப்பிடலாம் நாம் இதனை. இது மட்டுமல்லாமல் நாளை மறுநாள் தாம்பரத்திலும் வீரர்களின் அணிவகுப்பு ஒத்திகையும் நடைபெற இருக்கின்றது. இந்த கண்காட்சியை பார்ப்பதற்காக பொதுமக்கள் எந்த அளவிற்கு ஆர்வம் காட்டுகிறார்களோ அதே அளவிற்கு NCC படை மாணவர்களுக்கும் வருகை தருவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது கல்லூரிகளில் பயிலக்கூடிய NCC மாணவர்கள், இது போன்ற முப்படைகளில் சேர்வதற்கான ஆர்வம் இருக்கக்கூடிய மாணவர்கள், அதற்காக பயிற்சி எடுத்து வரக்கூடியவர்களும் இங்கு அழைத்து வரப்பட்டு அவர்களும் இந்த சாகசத்தை நேரில் காண்பதற்கான ஏற்பாடு என்பது செய்யப்பட்டிருக்கின்றது. இன்னும் சற்று நேரத்தில் முக்கிய விருந்தினர்கள் இங்கு வருகை தர இருக்கின்றனர். நிகழ்ச்சி சரியாக 11 மணிக்கு தொடங்க இருப்பதால் இதற்கு பிறகாக, அதாவது இந்த சரியாக இந்த நேரத்திற்கு பிறகாக பாதுகாப்பு என்பது இன்னும் கூடுதலாக பலப்படுத்தப்பட இருக்கின்றது. ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேரில் வருகை தர இருப்பதனால் பாதுகாப்பு என்பது இரு மடங்கு அதிகரிக்கப்படும். இதனை அடுத்து அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சரும் சரியாக காலை 11 மணிக்கு இந்த நிகழ்விடத்திற்கு வருகை தர இருக்கின்றனர். தொடர்ந்து பல்வேறு சாதனைகளில் இடம் பிடித்து வரும் சென்னையின் இந்த விமானப்படை கண்காட்சியை நடத்துவதிலும் பெருமை கொள்கின்றது. அதேபோல் உலக அரங்கிலான சாதனையிலும் இந்த கண்காட்சியை நடத்துவதன் மூலம் சென்னை மீண்டும் இடம்பெறுகின்றது. இதையெல்லாம் தாண்டி லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய லிம்கா சாதனை புத்தகத்திலும் இடம்பெறுவதற்காக இந்த விமான கண்காட்சி இடம்பெறும் என்று ஏற்கனவே விமானத்துறையின் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதால் இந்த நிகழ்வு என்பது லிம்கா சாதனை புத்தகத்திலும் இடம்பெற இருக்கின்றது. இதற்கான ஏற்பாடுகள் என்பது தொடர்ந்து கடந்த 3 முறை ஒத்திகை நடத்தப்பட்ட நிலையில் இன்று இந்த நேரலை நிகழ்வு நடைபெற இருப்பது அனைவர் மத்தியிலும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதே போன்று பொதுமக்களும் தொடர்ந்து வருகை தந்த வண்ணம் இருக்கின்றனர். குறிப்பாக நாம் இதுவரை தொலைக்காட்சி வாயிலாகவோ அல்லது வேறு வழியாகவோ தான் இந்த விமானங்கள் போன்றவற்றை, அதாவது சாதாரணமாக விமானங்கள் வானில் செல்வதை சென்னை மக்கள் பார்த்திருப்பார். ஆனால் இது போன்ற போர் விமானங்கள் இது எதற்காக பயன்படும், எந்த மாதிரியான காலகட்டத்தில் இந்த விமானங்கள் என்பது பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும் என்பது தொடர்ந்து பொதுமக்களுக்கு கமெண்ட்ரி மூலமாக அறிவுறுத்தப்படும். ஒவ்வொரு விமானங்கள் வரும் பொழுதும் அந்த விமானத்தின் பெயர், அதன் சிறப்பு மற்றும் அதனுடைய தேவை பயன்பாடு உள்ளிட்டவை தொடர்ந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கும்படி இங்கு அமைத்திருக்கக்கூடிய ஒலிபெருக்கி மூலம் அவர்கள் தெரிந்து கொள்ளும்படியான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த இன்றைய தினத்திற்காக ஏற்கனவே பல்வேறு கட்ட ஒத்திகை நடைபெற்று முடிந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் நிகழ்ச்சி என்பது சரியாக தொடங்க இருக்கின்றது. இதன் முதல் நிகழ்ச்சியாக வீரர்கள் விமானத்திலிருந்து கயிறு கட்டி கீழே இறங்கி எதிரிகளிடமிருந்து எப்படி பாதுகாப்பது என்பது போன்ற ஒத்திகையை தான் மேற்கொண்டனர். அதே முறையில் தான் இன்றைய தினம் இந்த பிரதான நிகழ்ச்சியும் என்பது நடைபெற இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் பாராசூட் டிரைவிங் முறையில் வீரர்கள் பாராசூட்டில் இருந்து இறங்கி வர இருக்கின்றனர். இந்திய தேசிய மூவர்ண கொடியின் வண்ணம் பொறித்த பாராசூட் மூலமாக வீரர்கள் இன்றைய தினம் இந்த சாகசத்தில் ஈடுபடுவர். அது மட்டுமல்லாமல் தேஜஸ் விமானத்திலிருந்து எப்படி குண்டு பொழிந்து எதிரிகளை தாக்குவது, அதே சமயம் மக்களை எப்படி பாதுகாப்பது போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளும் இந்த ஒத்திகையில் பொதுமக்களுக்கு செய்து காண்பிக்கப்பட இருக்கின்றது. மொத்தமாக இந்திய விமானப்படை அண்டை நாடுகளுக்கு எவ்வளவு சவாலாக இருக்கின்றோம், எந்த அளவிற்கு பலத்துடன் இருக்கின்றோம் என்பதை நிரூபிக்கும் விதமாகவும் இந்த விமானப்படை அமைந்திருக்கின்றது. பொதுமக்களின் கண்களுக்கு விருந்து படைக்கும் விதத்தில் மட்டுமல்ல, தங்களின் பலத்தையும் நிரூபிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஜெனிஃபர்.